விமான நிலையத்தில் போலி கடவுச்சீட்டுகளுடன் இரண்டு இளைஞர்கள் கைது. யாழில் போலீசாரை மோத முற்பட்ட டிப்பர் துரத்திச் சென்று பிடித்த போலீசார். தமிழர் பகுதியில் சிசிடிவியால் சிக்கிய திருடர்கள். யாழ் சென்ற எரிபொருள் தாங்கி கிளிநொச்சியில் விபத்து, ஓடிச் சென்று பெரல்களில் நிரப்பிய மக்கள். பிரபல பாடசாலையின் ஆசிரியரின் கொடூரம், மாணவனுக்கு நேர்ந்த கதி. ஈபோசா பஸ் நடத்துனர் மீது கொலைவெறி தாக்குதல். பிள்ளையானுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் அனுர அரசாங்கம். போலி இந்திய கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி அபுதாபி வழியாக இத்தாலிக்கு தப்பிச் செல்ல முயன்ற இரண்டு இளைஞர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு எல்லை கண்காணிப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கை நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி எட்டு வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. நேற்றைய தினம் இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு அபுதாபிக்கு புறப்பட இருந்த இ ஒய் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு என்ற எதிஹாட் ஏர்வேஸ் விமானத்தில் பயணம் செய்ய கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்துள்ளனர். சந்தேக நபர்கள் பயணிகள் முனையத்தில் காத்திருந்த போது அவர்களின் அசாதாரண நடத்தையினை கவனித்த குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அவர்களின் பயணப்பைகளை சோதனையிட்ட போது இரண்டு போலி இந்திய கடவுச்சீட்டுகளையும் இரண்டு போலி இத்தாலிய விசாக்களையும் கைப்பற்றியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட அனைத்து ஆவணங்களும் எல்லை கண்காணிப்பு பிரிவு அதிகாரிகளினால் தொழில்நுட்ப சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் அவை போலியானவை என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் மேலதிக விசாரணைக்காக இருவரையும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். போலீசாரின் வாகனத்தினை மோதி விபத்துக்குள்ளாகும் விதத்தில் டிப்பர் வாகனத்தை செலுத்தி தப்பிச் சென்ற டிப்பர் வாகன சாரதியை சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் துரத்திச் சென்று போலீசார் கைது செய்துள்ளனர். பளை பகுதியிலிருந்து மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனத்தினை நுணாவில் பகுதியில் சாவகச்சேரி போலீசார் மறைத்த வேளை வாகனத்தினை போலீசாரை மோதும் விதமாக செலுத்தி அங்கிருந்த டிப்பர் வாகனத்துடன் சாரதி தப்பியோடியுள்ளார். தப்பியோடிய டிப்பர் வாகனத்தினை போலீசார் தமது வாகனத்தில் துரத்திச் சென்று சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் மட்டுவில் பகுதியில் வீதி வளைவொன்றில் டிப்பர் வாகனத்தினை மேற்கொண்டு செலுத்த முடியாத நிலையில் வாகனத்தினை கைவிட்டு சாரதி தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை பின்தொடர்ந்து சென்ற போலீசார் சாரதியை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சாரதியையும் மீட்கப்பட்ட டிப்பர் வாகனத்தினையும் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ள போலீசார் சாரதியிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அனுமதியின்றி மணலேற்றி வந்தமை, சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் செலுத்தியமை, போலீசாரின் சமிச்சைக்கு கட்டுப்படாமை, விபத்தை ஏற்படுத்தும் வகையில் வாகனம் செலுத்தியமை, பிரதான வீதியில் ஆபத்தான முறையில் வாகனத்தை செலுத்தியமை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் சாரதிக்கு எதிராக சாவகச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வவனியா கோவில் குஞ்சுகுளம் கிராமத்தில் உள்ள நேற்றிரவு வீடொன்றில் புகுந்து திருட்டில் ஈடுபட்டவர்கள் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளனர். திருட்டு இடம்பெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி ஆதாரங்களின் அடிப்படையில் அவர்கள் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் ஓமந்தை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி குடமுருட்டி பாலத்திற்கு அருகில் வேக கட்டுப்பாட்டை இழந்து எரிபொருள் தாங்கி ஒன்று தடம் புரண்டுள்ளது. முத்துராஜவெலவிலிருந்து யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை நோக்கி பூநகரி வீதியால் பயணித்து எரிபொருள் தாங்கி இன்று அதிகாலை ஒரு மணிக்கு தடம் புரண்டுள்ளது. இந்த விபத்து எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. டீசல் ஏற்றி வந்த எரிபொருள் தாங்கி விபத்துக்குள்ளானதால் பெருமளவான டீசல் வெளியேறியுள்ளது. அதனை அடுத்து வீதியால் சென்ற மக்கள் எரிபொருளை கேன்களில் பிடித்துச் சென்றுள்ளனர். அதேவேளை ஈரான் இஸ்ரேல் போரினால் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என்ற அச்சத்தில் மக்கள் எரிபொருள் நிலையங்களில் எரிபொருளை வழக்கத்திற்கு அதிகமாக கொள்வனவு செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹினிகத்கேனு தேசிய பாடசாலையின் தொழில்நுட்ப துறையில் பதிமூன்றாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரால் கொடூரமாக தாக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவன் நாவலப்பிட்டி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக இன்று கண்டி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மாணவன் இரண்டு மாதங்களாக பாடசாலைக்கு செல்லாமல் பிரத்யேக வகுப்புகளுக்கு சென்ற நிலையில் கடந்த திங்கட்கிழமை அன்று பாடசாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது பாட ஆசிரியர் தன்னிடம் வந்து தனது குறிப்பேடுகளை கேட்டபோது மாணவன் தான் பிரத்யேக வகுப்புகளிலிருந்து எடுத்த குறிப்புகளை காட்டியுள்ளார். இதன் காரணமாக கோபமுற்ற ஆசிரியர் அந்த புத்தகத்தை கிழித்து முகத்தில் பலமுறை தாக்கியதாகவும் மாணவன் தெரிவித்துள்ளார். பின்னர் இது தொடர்பாக கினிகத்கேன போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய சென்றபோது அதே பாடசாலையைச் சேர்ந்த மூன்று ஆசிரியர்கள் முச்சக்கர வண்டியில் கினிகத்தேன போலீஸ் நிலையத்தின் அருகே வந்து தன்னை வலுக்கட்டாயமாக பாடசாலைக்கு அழைத்துச் சென்று சம்பவம் தொடர்பாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்ய வேண்டாம் என அழுத்தம் கொடுத்ததாகவும் மாணவன் தெரிவித்துள்ளார். அதேவேளை ஆசிரியர் தாக்கியதில் தனக்கு காது கேளாமை இருப்பதாகவும் மாணவன் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கினிகத்கேன தேசிய பாடசாலையின் அதிபர் பல மாதங்களாக பாடசாலைக்கு செல்லாததால் ஆசிரியர் குறித்த மாணவன் உட்பட சில மாணவர்களை கடுமையாக எச்சரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அதேவேளை கினிகத்கேன போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவிக்கையில், வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவன் தான் தாக்கப்பட்டதாக கூறி தனது முகப்புத்தக தளத்தில் தவறான பதிவை வெளியிட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாவலப்பிட்டி பொது வைத்தியசாலையின் போலீசார் பாதிக்கப்பட்ட மாணவனின் வாக்குமூலம் பதிவு செய்து சம்பவம் குறித்து கட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்வதாக தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்றின் நடத்துனரை தாக்கிய தனியார் பஸ் ஒன்றின் சாரதியும் நடத்துனரும் அம்பாந்தோட்டை போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் அம்பாந்தோட்டை வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தறை நுவரேலியா தனியார் பஸ்ஸின் சாரதியும் நடத்துனருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த ஈபோசா பஸ் நடத்துனர் சிகிச்சைக்காக அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பெலியத்தவிலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸின் நடத்துனரே காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீண்ட தூர பஸ் சேவைகளுக்கான நேர அட்டவணை தொடர்பில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக இந்த தாக்குதல் ஏற்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கு மாகாணத்தில் போலீஸ் அதிகாரி மற்றும் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த கொலைகள் இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு இடையில் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணியில் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதாக பிள்ளையான் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பணக்கார தொழிலதிபரையும் பிள்ளையானின் சொந்த அரசியல் கட்சி உறுப்பினரையும் கொன்றதாகவும் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த கொலைகள் தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் பிள்ளையான் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் பிள்ளையான் சிறையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.